அமெரிக்கா இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனி அணு ஆய்வை முன்னிட்டு மிகப்பெரிய இரகசிய திட்டத்தை தொடங்கியது. இதை மேன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் என அழைத்தனர். மக்கள் இதை பற்றி அறியவில்லை. திட்டத்தின் ஆரம்ப கட்டங்கள் மிகவும் ரகசியமாக இருந்தன. இரகசிய திட்டத்தின் நோக்கம் அணு வெடிகுண்டு உருவாக்குவதாகும். உலகப் போரை முடிக்க இது உதவும் என்று நம்பினர். ஒவ்வொரு செயலும் மிகுந்த கவனத்துடன் செய்யப்பட்டது. பயங்கர ஆய்வுகள் பாதுகாப்புடன் நடந்தன. ராபர்ட் ஓப்பன்ஹைமர், என்ரிகோ ஃபெர்மி போன்ற அறிவியலாளர்கள் திட்டத்தில் பங்கு பெற்றனர். அவர்களின் கண்டுபிடிப்புகள் உலக வரலாற்றை மாற்றியது. ஒவ்வொரு விஞ்ஞானியும் மிகுந்த ரகசியம் கடைபிடித்தனர். லாஸ் ஆலமோஸ், ஒக்ரிட்ஜ், ஹான்ஃபோர்ட் ஆகிய இடங்களில் ரகசிய ஆய்வுகள் நடைபெற்றன. இந்த இடங்கள் முழுமையாக மூடப்பட்டு வெளியுலகுக்கு தெரியாமல் இருந்தன. ஒவ்வொரு மையத்திலும் கடுமையான பாதுகாப்பு நடைமுறை கையாளப்பட்டது. ஊழியர்களுக்கு கடுமையான ரகசிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. எந்த தகவலும் வெளியே செல்லாது என்று உறுதி செய்யப்பட்டது. தகவல் திருட்டு மற்றும் கசிவு ஆபாயம் அதிகமாக இருந்தது. ராபர்ட் ஓப்பன்ஹைமர் திட்டத்தின் தலைவராக இருந்தார். நியூக்ளியர் பிசினின் அடிப்படைகளை விஞ்ஞானிகள் ஆராய்ந்து வெற்றிகரமாக பயன்படுத்தினர். ஒவ்வொரு தினமும் புதிய சோதனைகள் நடத்தப்பட்டன.
யுரேனியம் 235 மற்றும் புளூட்டோனியம் 239 பயன்படுத்தி வெடிகுண்டுகள் உருவாக்கப்பட்டன. இந்த இரு பதார்த்தங்களின் சுருக்கமான செயல் முக்கியமானது. ஒவ்வொரு சோதனையும் மிகுந்த கவனத்துடன் செய்யப்பட்டது.
லிட்டில் பாய் மற்றும் ஃபேட்மேன் என இரண்டு வெடிகுண்டுகள் உருவாக்கப்பட்டன. ஒவ்வொன்றும் தனித்துவமான வடிவமைப்பில் இருந்தது. இதன் பரிமாணங்கள் மற்றும் வெடிப்பு சக்தி இரண்டாம் உலகப் போரில் முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தியது.
பிற்பகல் 16 ஜூலை 1945 அன்று நியூ மெக்சிகோவில் ட்ரினிட்டி சோதனை நடைபெற்றது. உலகில் முதல் முறையாக அணு வெடிகுண்டு வெடித்தது. விஞ்ஞானிகள் அச்சமோ ஆச்சரியமோ கலந்த உணர்வோடு அதை கண்டு காத்தனர்.
6 ஆகஸ்ட் 1945 அன்று ஜப்பானின் ஹிரோஷிமாவுக்கு லிட்டில் பாய் வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்டது. நகரத்தின் பெரும்பகுதி அழிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான உயிர்கள் பாதிக்கப்பட்டது.
9 ஆகஸ்ட் 1945 நாகசாகிக்கு ஃபேட்மேன் வெடிகுண்டு வீசப்பட்டது. மனித நெருப்பு மற்றும் அழிவு பெரிதாக இருந்தது. இந்த தாக்குதல்கள் உலகப் போர் முடிவுக்கு வழிவைத்தன. திட்டத்தில் பல சோதனைகள் நடந்தன. வெடிகுண்டின் சக்தி, வெடிப்பு வீதம், கதிர்வீச்சு அளவு ஆகியவற்றை மீண்டும் மீண்டும் சோதித்தனர். ஒவ்வொரு அறிக்கையும் ரகசியமாக காப்பாற்றப்பட்டது.
திட்டம் முழுமையாக ரகசியமாக இருந்தது. ஊழியர்கள் கூட ஒருவருக்கொருவர் முழுமையாக விவரம் பகிரவில்லை. இது உலகின் மிகப்பெரிய ரகசிய திட்டங்களில் ஒன்றாக இருந்தது.
அமெரிக்கா மட்டுமல்ல, பிரிட்டிஷ் மற்றும் கனடிய விஞ்ஞானிகள் கூட உதவினர். ஒத்துழைப்பு உலகம் முழுவதும் அணு ஆராய்ச்சியை விருத்தி செய்ய உதவியது. விஞ்ஞானிகள் வெடிகுண்டின் தாக்கத்தை உணர்வு ஆச்சரியப்பட்டனர். மனித வாழ்வு மற்றும் அச்சுறுத்தல் உணர்வு திட்டத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் இருந்தது. திட்டம் முழுமையாக ரகசியமாக இருந்ததால் சில குற்றங்கள், திருட்டுகள் நிகழ்ந்தன. ஆனால் பாதுகாப்பு காரணமாக வெளியே தெரியவில்லை. அதிகாரிகள் கடுமையாக நடவடிக்கை எடுத்தனர். பிரதான அரசியல் ஒப்பந்தங்கள் திட்டத்தின் செயல்பாட்டை பாதுகாத்தன. வெடிகுண்டின் பயன்பாடு மற்றும் விஞ்ஞானிகளின் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. விஞ்ஞானிகளுக்கு எதிர்மறை கருத்துக்கள் இருந்தன. மனித உயிர்கள் அழிவு, சீரழிவு ஆகியவற்றை தவிர்க்க முடியாது என கூறினர். இது ஒவ்வொரு விஞ்ஞானியும் எதிர்கொண்ட மன அழுத்தம். நாட்கள் மற்றும் இரவுகள் முழுவதும் பரிசோதனைகள், ஆய்வுகள் நடந்தன. விஞ்ஞானிகள் அச்சமும் பதட்டமும் கலந்த உணர்வோடு வேலை செய்தனர். தங்களது குடும்பங்களை மறந்து திட்டத்திற்கு முழுமையாக ஈடுபட்டனர். 1945ஆம் ஆண்டு திட்டம் வெற்றிகரமாக முடிந்தது. லிட்டில் பாய் மற்றும் ஃபேட் மேன் வெடிகுண்டுகள் வெற்றிகரமாக தயாராகின. இது உலகப் போரை முடிக்கும் முக்கிய காரணமாக இருந்தது. ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி தாக்கங்களுக்குப் பிறகு உலகம் முழுவதும் பயம் நிலவியது. மனித வாழ்வு மற்றும் உலக அரசியல் மாற்றம் நேரடியாக ஏற்பட்டது. மேன்ஹட்டன் ப்ராஜெக்ட் நியூக்ளியர் அறிவியலில் புதிய அடிப்படைகளை உருவாக்கியது. வெடிகுண்டு வடிவமைப்பில் புதிய கண்டுபிடிப்புகள் செய்யப்பட்டன. அறிவியல் உலகம் மாறியது. திட்டத்தின் போது பல விஞ்ஞானிகள் உடல் மற்றும் மனப்பிரச்சனைகளை அனுபவித்தனர். வெடிகுண்டு தாக்கத்தின் பயம் அவர்களை பாதித்தது. வளர்ச்சி முடிந்த பிறகும் சில ரகசிய ஆவணங்கள் வெளியிடப்படவில்லை. ஆய்வாளர்கள் பல தகவல்களை மறைத்தனர். இது உலகில் மிகப்பெரிய ரகசிய திட்டங்களில் ஒன்றாக நினைவில் உள்ளது. அணு ஆய்வு உலக அரசியலையும் போரின் தந்திரங்களையும் மாற்றியது. அணு ஆயுத நிலைமை மற்றும் சுறுசுறுப்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவைப்பட்டன. விஞ்ஞானிகள் மனிதநேயம், மரியாதை மற்றும் உயிரின் மதிப்பை சிந்தித்தனர். வெடிகுண்டு உருவாக்கம் தரும் பயம் மற்றும் வலியை கவனித்தனர். மேன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் அறிவியல் மற்றும் ரகசிய பணியில் புதிய திசைகளை திறந்தது. உலகப் போர் வரலாற்றில் இது மறக்க முடியாத பாதிப்பை ஏற்படுத்தியது. திட்டம் முடிந்ததும் பல அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டன. வெடிகுண்டுகளின் சக்தி, விளைவுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் இதில் பதிவு செய்யப்பட்டன. மேன்ஹட்டன் ப்ராஜெக்ட் உலக வரலாற்றில் புகழ்பெற்ற திட்டமாக மாறியது. விஞ்ஞானிகள் உலகளவில் மதிக்கப்பட்டனர். இதன் விளைவுகள் இன்னும் அறிவியல் உலகில் பங்கேற்கின்றன. போருக்குப் பிறகு உலக நாடுகள் அணுவாய்வை பற்றி அணு ஆயுத நிலைமையை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் துவங்கின.
மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் இதற்கு ஒரு அடிப்படை அமைத்தது.
அணு ஆயுதத்தின் பயம் மக்கள் மனதில் நிலவியது. மனிதர்கள் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டனர். உலகின் பல பகுதிகளில் எதிர்ப்பு இயக்கங்கள் தோன்றின. பல விஞ்ஞானிகள் திட்டத்தின் போது மன அழுத்தம், உளவியல் சிரமங்களை சந்தித்தனர். அவர்கள் குடும்பங்கள், சமூக வாழ்வு பாதிக்கப்பட்டது.
அணு ஆயுதங்கள் ஜப்பான் போருக்கு முடிவு கொடுத்தன. உலகப் போர் இறுதிக்குச் சென்றது. இதனால் மனித வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கியது.
விஞ்ஞானிகள் மனித மரியாதை, உயிரின் மதிப்பு போன்ற விஷயங்களை கற்றுக்கொண்டனர். வெடிகுண்டுகள் உருவாக்கம் எவ்வளவு ஆபத்தானது என்பதற்கு வெளிப்படுத்தியது. மேன்ஹட்டன் ப்ராஜெக்ட் ரகசியம், அறிவியல், ஆச்சரியம், மனிதனைப் பற்றி எண்ணிக்கைகள் அனைத்து விஷயங்களும் இணைந்து உருவானது. உலக வரலாற்றின் ஒரு மாபெரும் நிகழ்வு இது. இன்று இதன் கதைகள் அறிவியல் களஞ்சியங்களில் உயிரோடு உள்ளன.